நடிகர் ராஜேஷ் அவர்கள் காலமாயிட்டாங்க அப்படிங்கிற செய்தி திரையுலகினரையே அதிர்ச்சி அடைய வச்சிருக்கு. அது பற்றி Superstar Rajinikanth அவர்கள் ஒரு ட்விட்டர் பதிவு ஒன்று பண்ணியிருக்காங்க. அதில் தலைவர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, என்னுடைய நெருங்கிய நண்பர் நடிகர் ராஜேஷ் அவர்களின் அகால மரண செய்தி எனக்கு அதிர்ச்சி அளிக்கிறது, மிகுந்த மனவேதனையை தருகிறது. அருமையான மனிதர், அவருடைய ஆத்மா சாந்தி அடையட்டும். அவருடைய குடும்பத்தினருக்கும் நண்பர்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்கள் அப்படின்னு தலைவர் வந்து ஒரு ட்விட்டர் பதிவு ஒன்று பண்ணியிருக்காங்க. ராஜேஷ் அவர்கள் வந்து சோசியல் மீடியாக்களில் ஆக்டிவாக தான் இருந்தாங்க. அடிக்கடி வந்து நிறைய சேனல்களுக்கு இன்டர்வியூலாம் கொடுத்துருக்காங்க. சமீபத்தில் கூட தலைவர் Rajinikanth அவர்களை பற்றி ஒரு பேட்டியில் பேசியிருந்தார். அதாவது அவர்கிட்ட கால் பண்ணி நான் Rajini சார் மாதிரி ஆகணும்னு ஒருத்தர் கேட்டதாகவும், எல்லாரும் Rajini சார் ஆக முடியுமா, அவர் அந்த உயரத்தை அடைகிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு அப்படிங்கிற விஷயம் அவருக்கு தான் தெரியும். அதனால் சும்மா சாதாரணமாக Rajini சார் ஆயிடலாம் அப்படின்லாம் யாரும் கனவு காணக்கூடாது, அந்த மாதிரிலாம் யாரும் ஆக முடியாது அப்படின்னு ராஜேஷ் அவர்கள் பேசியிருந்தாங்க. ரொம்பவே நல்ல மனிதர். அவருடைய இந்த இறப்பு அப்படிங்கிறது அதிர்ச்சி அளிக்கக்கூடிய விஷயமாக தான் இருக்குது. தலைவரோட ரசிகர்கள் சார்பாக ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவிச்சுக்கிறோம்.